நவம்பர் 21 புனித கன்னி மரியாவை காணிக்கையாக அர்ப்பணித்த நினைவு நாள் இன்று. திருமணமாகியும் பல ஆண்டுகளாக குழந்தை இல்லாத சுவர்க்கின் அன்னம்மாள் தம்பதியர் குழந்தைக்காக ஆண்டவரிடம் தொடர்ந்து மன்றாடி வந்தார்கள். இறைவனும் அவர்களுக்கு குழந்தையை தந்தார். அவர்தான் மரியா. மரியாவை அவருடைய பெற்றோர் ஆலயத்தில் காணிக்கையாக ஒப்பு கொடுத்தனர். மரியாவும் தன்னை ஆண்டவருக்கு முழுவதும் அர்ப்பணித்து வாழ்ந்து வந்தார். காணிக்கையாக மரியா அர்ப்பணிக்கப்பட்ட விழாவாகிய இன்று அவருடைய தூய்மை கொண்டாடப்படுகின்றது. இதோ நான் ஆண்டவரின் அடிமை என்று உரைத்த மரியா இறுதி வரை இறைவனின் திட்டத்தை நிறைவேற்றி வாழ்ந்தார். அந்த அன்னையின் மாட்சி நம்மீதும் ஒளிர்கின்றது. நாமும் கடவுளின் ஆலயங்கள் என்பதை நினைவில் கொண்டு அவரது திருவுளத்தை நிறைவேற்றி வாழ்ந்தால் இறைவனது மீட்பு பணியில் பங்கு பெற்றவர்களாக நாம் மாற முடியும். ஒவ்வொரு நாளும் நம் ஆவி, ஆத்துமம், உடல், சிந்தனை, சொல், செயல், செல்வம், பிள்ளைகள், குடும்பம் அனைத்தையும் ஆண்டவருக்கு காணிக்கையாக்குவோம். நான் ஆண்டவரின் அடிமை, அவர் சித்தத்தின்படியே என் வாழ்க்கை அமையட்டும். நான் வாழ்ந்தாலும் இயேசுவுக்காக, மரித்தாலும் இயேசுவுக்காக என்று நம்மையே அவருக்கு அர்ப்பணிப்போம்.